அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடி சீசனில் நான் ஆரம்பித்த செடி கொடிகளிலிருந்து கிடைச்ச ஒரு சூப்பரான விளைச்சல் அறுவடை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வெள்ளரி. இந்த ஆடிப்பட்டத்தில் நான் விதைச்ச விதைகள்லேயே ரொம்ப சீக்கிரமாக முளைச்சி கொடிகள் படர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளரி காய்ச்சிருக்கு. ரொம்ப பிரமாதமாக காய்ச்சிருக்குங்க. நிறைய பிஞ்சுகள் பிடிச்சி இப்போ காய்கள் வந்திருக்கு. இதிலேருந்து நான் ஒரு மூணு காய்களை நான் இப்போ அறுவடை பண்ணுறேன். இந்த சீசனில் நான் ஆரம்பித்த செடி கொடிகள்லேருந்து பார்த்தீங்கன்னா தினந்தோறும் காய்கள் பறிச்சிட்டு இருக்கிறேங்க. தினந்தோறும் நம்ம சமையலுக்கு என்ன காய்கள் தேவையோ அதை வந்து இந்த மாடி தோட்டத்துலேருந்து நான் பறிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். முக்கியமாக சொல்லணும்னா இந்த கொடி வகைகள் ஆரம்பித்ததுலேருந்து நிறைய காய்கள் கிடைச்சிட்டு இருக்குங்க. சுரை, பாகல், பீர்க்கன், புடலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொடி வகை காய்கறிகள் எல்லாமே தினம் தினம் காய்கள் கிடைச்சிட்டே இருக்குது. ஒன்று ஒன்றா நம்ம வரிசையாக அடுத்தடுத்து பார்த்துடலாம். அடுத்து நம்ம தோட்டத்தை அறுவடைன்னு பார்த்தீங்கன்னா முள்ளங்கிங்க. இந்த முள்ளங்கி வந்துட்டு கீரை வளர்க்குற பையில தான் போட்டு விட்டுருந்தேன். ஒம்பது இன்ச்சு அகலம் மூணு இன்ச்சு உயரம் இருக்கிற சாதாரண கீரை வளர்க்குற பையில போட்டு விட்டுருந்தேன். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா தினந்தோறும் வந்துட்டு மூணு நாலு கிழங்குகள் கிடச்சிட்டு இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக முள்ளங்கி வந்திருக்கு. முள்ளங்கிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அறுவடை பண்ண போகிறது சுரைக்காய்ங்க. இந்த சுரை விதை வந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் கொடுத்துருந்தாரு. இந்த சுரை வந்து பிஞ்சு விடும்போது பார்த்தீங்கன்னா நீல சுரை வகை தாங்க தெரிஞ்சுது. ரொம்ப நீளமாக காய்க்கும்னு நினச்சேன். ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா பிஞ்சுகள் விட்டு கொஞ்ச நாள்லேயே வந்துட்டு சுரை வந்து முத்திருது. அதாவது ரொம்ப ஒரு குட்டையாக தான் காய்க்குது. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா தினம் ரெண்டு காய்கள் மூணு காய்கள் கிடச்சிட்ருக்கு. அடுத்ததான் நம்ம அறுவடை பார்த்தீங்கன்னாக்கா வெண்டைங்க. வெண்டை வந்து என்ன ஒரு தவறு பண்ணிட்டேனாக்கா ஒரு பத்து இருபது செடிகளாவது போட்டிருக்கணும். ஒரு ஐந்து செடிகள் மட்டும்தான் போட்டிருந்தேன். அதுலேருந்தும் காய்கள் கிடச்சிட்ருக்கு. பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தான காய்கள் கிடச்சிருக்குங்க. வெண்டைக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தோட்டத்திலே ரொம்ப ஹைலைட்டாக வந்து சொல்லக்கூடிய ஒரு கொடி வகை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பீர்க்கன் தாங்க. இந்த பீர்க்கன் வந்து சும்மா சொல்லக்கூடாதுங்க, காய்ச்சி தள்ளிருச்சு. நிறைய பிஞ்சுகள் விட்டு ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு கிலோவுக்கு மேலே காய்கள் கிடச்சிட்டு இருக்குங்க. பறிச்சுக்கிட்டே இருக்கோம் பாருங்கள். இன்றைக்கி வந்துட்டு பறித்த காய்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பக்கம் கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளரியிலே வேறு ஒரு ரகங்க, பழ வெள்ளரின்னு ஒன்று ஆரம்பித்தேன். இதுலேருந்து காய்கள் கிடச்சிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாகல். பாகலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாட்டு காய்கறி விதைகள் விற்கிறவர்கிட்டேருந்து ஒரு தடவை விதை வாங்கி வச்சுருந்தேங்க. அதுலேருந்து போட்டிருந்தேன். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிஞ்சுகள் விட்டுருக்கு. முத தடவையே ஒரு ரெண்டு காய் அறுவடை பண்ணியிருந்தேன். பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பிஞ்சுகள் இருக்குது. தொடர்ந்து நான் இதுலேருந்து அறுவடை பண்ணணும். கொடி வகை காய்கறிகளில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நீல பாம்பு புடலைங்க. நம்ம மாடி தோட்டத்து இந்த கொடி காய்கறிகள்லேயே இது ஒரு ரொம்ப சிறப்பான ஒரு அதிசயமான அறுவடைன்னு தாங்க சொல்லணும். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காயும் இதில் வந்துட்டு மூணு அடி நீளம் இருக்குங்க இந்த பாம்பு புடலையில். இந்த கொடியிலேருந்து ஒரு காய் பறித்தாலே போதுங்க, ஒரு நேரத்துக்கு சமையலுக்கு வந்து நமக்கு போதுமானதாக இருக்குது.
அடுத்து ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கொத்தவரங்க. ஒரு பத்து செடிகள் போட்டு விட்டுருந்தேன். செடிகள் எல்லாமே ரொம்ப செழிப்பாக வளர்ந்து காய்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. எங்கள் வீட்டு சமையலில் பொரியலுக்கு தேவையான காய்கள் வந்து இந்த செடியிலேருந்து கிடச்சிருதுங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நான் வந்து நிறைய காய்களை பறிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். இது மாதிரி இந்த ஆடிப்பட்டத்தில் நான் ஆரம்பித்த செடி கொடிகள்லேருந்து எல்லாமே ஒரு சிறப்பான விளைச்சல் கிடச்சிட்டு இருக்குங்க. நீங்களும் இந்த சீசனுக்கு என்னென்ன செடிகள்லாம் ஆரம்பிச்சிருந்தீங்க, அதனுடைய விளைச்சல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.